ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். குறைந்த விலையில் ஜியோ எலக்ட்ரிக் சைக்கிள் வருகின்றன. வெறும் பதினைந்தாயிரத்தில் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி ஜியோ நிறுவனம் வந்து கொடுத்துருக்காங்க. தொலைத்தொடர்பு துறையில் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் கோலோச்சி நீக்கம் வந்திருக்கும் ஜியோ நிறுவனம் தற்போது எலக்ட்ரிக் வாகன துறையிலும் அடியெடுத்து வைக்கின்றன சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக் வாகனத்துறையில் குறைந்த விலையில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்தை ஏற்படுத்துவதை இலக்காக கொண்டு இந்த பணியை தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. எரிபொருள் விலை உயர்வு மற்றும் சுற்றுச்சூழல் போது மாசு போன்றவற்றை ஏற்படுத்த கலவ கவலைகளில் விடுபட ஒரே வழியாக ஊரக பகுதியில் மக்கள் சிறந்த போக்குவரத்து சாதனமாக இது மாறி வருகிறது என்று அதன் செய்தி குறிப்பு கூறுகிறது. அதாவது நாற்பத்தெட்டு வாட்ஸ் லித்தியம் பேட்டரியுடன் வரும் இந்த சைக்கிள் ஒரு முறை சார்ஜ் செய்தால் நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு இயக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஒரு மணி ஒரு மணி நேரத்துக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் வரை ஓடும் என்பதால் இளைஞர்கள் வரப்பிரசாதமாக மாறும் என்று கருத்துக்கள் வந்துள்ளன. முழுமையாக சார்ஜ் செய்ய மூணு மணி நேரம் ஆகும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அடிப்படையில் மாடல் எலக்ட்ரிக் சைக்கிள் முதல் அடுத்தடுத்த பல திறன்கள் கூட்டப்பட்ட சைக்கிள்கள் வரை அறிமுகப்படுத்த வரு விரும்புகிறது ஜியோ நிறுவனம். அடிப்படை சைக்கிள் விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினைந்தாயிரம் வரையிலும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சைக்கிள் விற்பனை நிலையங்களில் ஆன்லைன் மூலமாக இந்த சைக்கிளை தொண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. இந்த சைக்கிள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மத்தியில் அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக முதற்கட்ட ந முதற்கட்டமாக முக்கிய நகரங்களில் விற்பனை வரும் என்று கூறப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தினமணி தினமணி நியூஸ் சேனலில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் தான். இப்போ கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பு ஜியோ நிறுவனத்திலேருந்து வரப்போகுது. வெறும் பதினைந்தாயிரத்தில் எலக்ட்ரிக் சைக்கிள் வந்து வரப்போகுது. இந்த எலக்ட்ரிக் சைக்கிள் நம்ம ஒரு வாட்டி ரீசார்ஜ் பண்ணால் போதும், நூறு கிலோமீட்டருக்கு குறையாமல் போகுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் அப்டேட் தான். முன்பணமாக தொள்ளாயிரம் ரூபாய் கட்டிட்டு பதிவு சொல்லி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுங்கள், அதற்கான அப்டேட் வந்தோடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.